தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும். இந்த நாள் இந்த Jiva padhaai சேனலை பார்க்குற உங்க ஒவ்வொருத்தரையும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால வாழ்த்துறேன். ஏசப்பா உங்க மேல அன்பாக இருக்கிறாரு, உங்களை நேசிக்கிறாரு. இந்த நாள் ஆண்டவர் உங்களுக்காக தந்த வேத வசனம் யாத்திராகமம் பன்னெண்டு பதிமூணாவது வசனம். நீங்க இருக்கும் வீடுகளிலே அந்த ரத்தம் உங்களுக்கு அடையாளமா இருக்கும். அந்த அந்த ரத்தத்தை நான் கண்டு உங்களை கடந்து போவேன். நான் எகிப்து தேசத்தை அழிக்கும் பொழுது அழிக்கும் வாதை உங்களுக்குள்ளே வராது இருக்கும் அப்படின்னு ஆண்டவர் சொல்லியிருக்காரு. இப்ப பாருங்க, எகிப்து தேசத்துல வந்து இஸ்ரவேல் ஜனங்கள் இருக்கிறாங்க, அவருடைய பிள்ளைகள் இருக்கிறாங்க. ஏ இருக்கும் பொழுது அப்ப வந்து ஆஹ் ஒரு வாதையை ஆண்டவர் அனுப்புறாரு. அந்த வாதை வந்து இஸ்ரவேல் ஜனங்களை அவருடைய பிள்ளைகளை பாதிக்க கூடாதுங்கிறதுனால ஒரு அடையாளத்தை சொல்றாரு. ஒரு ஃபர்ஸ்ட் ஆட்டுக்குட்டியை ஒரு ஆட்டுக்குட்டியை அடிச்சு அதோடைய ரத்தத்தை எடுத்து என்ன செய்யுங்க, வந்து நில கத நிலையில வந்து என்ன செய்யுங்க, வீட்டு நிலையில பூசி வைங்க. அந்த ரத்தத்தை நான் பார்த்து என்ன செய்வேன், அந்த அழிவு உங்களுக்கு வராது அப்படின்னு நான் கடந்து போவேன்னு ஆண்டவர் வந்து அவருடைய பிள்ளைகளுக்கு வந்து ஒரு அடையாளத்தை சொல்றாரு, ஒரு ஒரு கட்டளையை சொல்றாரு. இப்ப இன்னைக்கு நம்ம பார்க்கும் பொழுது இயேசு கிறிஸ்து நமக்காக ரத்தம் சிந்தி இருக்கிறார். உங்க ஒவ்வொருத்தருக்காகவும் இயேசு கிறிஸ்து சிலுவையில அடிபட்டு ரத்தத்தை சிந்தி இருக்கிறார். இப்ப இன்னைக்கு நிறைய பேர் சொல்றாங்க, சொல்றதை கேள்விப்பட்டிருக்கோம், எதை கிறிஸ்தவர்களுக்கு மட்டும், கிறிஸ்தவ ஆஹ் சாமி கும்பிடுறவர்களுக்கு மட்டும்தான் ஏசப்பா ரத்தத்தை சிந்தினது போலையும், ஆஹ் வந்து அவரை உண்மையிலேயே ஒரு மனிதனா வந்து அடிச்சு பாடுபட்டு பாடுபடுத்தி அவர் ரத்தத்தை சிந்தி ரத்தத்தை சிந்தினது போலயே நினைக்கிறாங்க. அப்படி இல்லை, உலகத்தில் இருக்கிற ஒவ்வொரு ஜனங்களுக்காகவும் ஒவ்வொரு ஆட்சி மக்களுக்காகவும் அவர் ரத்தத்தை சிந்தினார். அந்த ரத்தத்தை அறிந்து அவர் எதுக்காக அந்த ரத்த ரத்தம் சிந்தினாரு அப்படிங்கிறத நம்ம அறிந்து அந்த ரத்தத்தை நம்ம விசுவாசிப்போம்னு சொன்னா அவர் நமக்காக தான் ரத்தம் சிந்தினார்னு சொல்லி அந்த ரத்தத்தை நம்ம நம்பி அவருக்குள்ள நம்ம வரும் பொழுது ஆண்டவர் வந்து என்ன செய்றாரு, அந்த ரத்தத்து மூலமாக நமக்கு பாதுகாப்பு தர்றாரு. அந்த ரத்தத்துக்குள்ள நம்ம மறைத்துக் கொள்வோம்னு சொன்னாக்க, இப்ப பாருங்க, சில வேளையில பயங்கள் இருக்கும், சில வேளையில ஒத்தையாக ஒத்தைக்கு நடந்து போற வழியில வந்து காடுகளை போகலாம், சில இடங்களை வெளியில எழுப்பி இருட்டுக்குள்ள போகலாம். ஆஹ் அப்ப வந்து என்ன செய்யலாம், ஏதோ ஒரு பயமே இருக்குது. அந்த நேரத்துல இயேசு ரத்தம் ஜெயம், இயேசு ரத்தம் ஜெயம், இயேசு கிறிஸ்து ரத்தம் ஜெயம் சொல்லி பாருங்க. ஒரு பத்து ஒரு பத்து தடவை அதை சொல்லி பாருங்க, அந்த பயமே எங்கேயுமே இந்த நம்ம இருதயத்திலே இருக்காது. எந்த இடத்துல இயேசு ரத்தம் ஜெயம் சொல்லிட்டு போகலாம். அப்ப அந்த ரத்தம் நமக்கு என்ன செய்த பாதுகாப்பு கொடுக்குது. இன்னைக்கு ஆண்டவருடைய ரத்தத்தை நம்புற, இயேசுவை நம்புகிற ஒவ்வொருத்தருக்குள்ளையும் ஒவ்வொருத்தருக்கும் அந்த இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் பாதுகாப்பாக இருக்கிறது. அது மட்டும் இல்ல, சுகத்தை கொடுக்கிறதாக இருக்கிறது. அந்த இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் நம்மள பாவத்துல இருந்து சாபத்துல இருந்து மீட்டு கொண்டு விடுதலை கொடுக்கிற ரத்தமாகவும் இருக்கிறது. அவர்களை வந்து அவரை நம்பும் பொழுது, அந்த ரத்தத்தின் மேல நம்ம வந்து விசுவாசத்தை வைக்கும் பொழுது நமக்கு ஆண்டவர் விடுதலை விடுதலை என்ன செய்யறாரு, கொடுக்கிறாரு. அதனால நீங்க ஏன் எந்த ஒரு பயத்துல இருந்தாலும் சரி, எந்த ஒரு போராட்ட பிரச்சனையில் இருந்தாலும் சரி, ஏசப்பா இயேசு ரத்தம் ஜெயம், இயேசு ரத்தம் ஜெயம், இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் எனக்கு ஜெயத்தை தரும்னு சொல்லி நீங்க பாருங்க. ஆண்டவர் உங்களுக்கு ஜெயத்தை தருவார். அந்த ரத்தம் உங்களுக்கு ஜெயத்தை தரும், உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமா இருக்க ஜெபிக்கிறேன். பரிசுத்தம் நல்ல பிதாவே, உமக்கு ஸ்தோத்திரம், நன்றி ஏசப்பா. ஆண்டவரே, இந்த வேத வசனத்தை கேட்ட உங்க பிள்ளைகளை ஒவ்வொருத்தரும் தனித்தனியா பேர் பேரா தொட்டு ஆசீர்வதிங்கப்பா. ஆண்டவரே, எல்லாருக்கும் நல்ல சுகம் பலத்தை கொடுங்க, விடுதலை கொடுங்க தகப்பனே, உமக்கு ஸ்தோத்திரம், நன்றி ஏசப்பா. இதனால பிறந்த நாளை சந்திக்கிற ஒவ்வொருத்தருக்காக உமக்கு ஸ்தோத்திரம், நன்றி. எல்லாரையும் ஆசீர்வதிங்க. திருமண நாளை சந்திக்கிற குடும்பத்தினர்களுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். அவர்களுக்கு இந்த வருஷம் ஆசீர்வாதமா இருக்க உதவி செய்யும். சில வேளை ஆண்டவரே அப்பா திருமணம் ஆகி ஆண்டவரே ரொம்ப நாட்களாக ஆண்டவரே அப்பா குழந்தை பாக்கியம் இல்லாதபடி ஆண்டவரே கண்ணீரோட கவலையோட ஆண்டவரே அப்பா கலங்கி கலங்கி நிற்கிற ஒவ்வொரு குடும்பத்தினர்களுக்கும் இந்த வருஷத்துல ஒரு அற்புதம் செய்யுங்க ஆண்டவரே. இந்த வருஷத்துல ஒரு குழந்தை பாக்கியத்தை நீங்க கொடுங்க தகப்பனே, உமக்கு ஸ்தோத்திரம், நன்றி ஏசாப்பா. ஏசாப்பா உமக்கு ஸ்தோத்திரம். அதனால ஆண்டவரே வியாதி படுக்கையில இருக்கிற ஒவ்வொருத்தருக்கும் விடுதலை கொடுங்க ஆண்டவரே. அப்பாவும் ஸ்தோத்திரம். சிறு சிறு கடை வியாபாரங்களை செய்கிறவர்களுக்காக ஸ்தோத்திரம். அவர்களை ஆசீர்வதிங்க அப்பா. மீனவர்களுக்காக ஜெபிக்கிறோம் அப்பா. அவர்களை தேவன் ஆசீர்வதிங்க. அவர்களுக்கு அடிக்கடி வர்ற பிரச்சனை போராட்டங்களை மாற்றி கொடுக்க தகப்பனே உமக்கு ஸ்தோத்திரம். அவர்கள் குடும்பத்தையும் தேவன் ஆசீர்வதிக்க தகப்பனே உமக்கு ஸ்தோத்திரம். நன்றி ஏசாப்பா. அப்பா அடிக்கடி மழை பெஞ்சு எங்க தேசத்துல அழிவுகள் வருது ஆண்டவரே அப்பா நடந்து கொண்டிருக்கிறது. பொருளாதார சேதங்கள் ஆண்டவரே உயிர் சேதங்கள்லாம் போய் கொண்டிருக்கிறது அப்பா. இப்படிப்பட்ட நிலைமைகள் எங்க தேசத்துக்கு வராதபடி, எங்க மாநிலத்துக்கு வராதபடி ஆண்டவரே விடுதலை கொடுக்க தகப்பனே ஏசாப்பா. எங்க தேசத்து மேல மனம் இரக்கமா இருங்க ஐயா. ஆண்டவரே எங்க தேசத்தை ரட்சிங்க ஆண்டவரே. ஏசாப்பா நீர் கிரியை செய்யுங்க. இந்த நான் ஆண்டவரே இந்த நிகழ்ச்சியை பார்க்கிற ஒவ்வொருத்தரையும் இந்த நாளை நீர் வழி நடத்தி ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே.